ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே செய்யக்கூடிய இன்ஸ்டன்ட் அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பாகுபதம் எதுவும் பார்க்கணுன்னு தேவையில்லை. அதே மாதிரி முத நாளே ஊற வைக்கணுன்னு அவசியமும் இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறதுக்காக நான் முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். அது கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வீட்டில் இருக்கிற ஒரு பவுலை வச்சு அளந்து எடுத்துருக்கிறேன். ஒரு பவுல் எடுத்தீங்க அப்படின்னா அதையே எல்லா அளவுக்கும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. கரைஞ்சா போதும், நம்ம பாகுபதம் எதுவும் பார்க்கணுன்னு தேவையில்லை. இதை ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வடிகட்டி சேர்த்துக்கிறேன். இது கூட நான் அரிசி மாவு சேர்க்குறேன். ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய பாக்கெட் மாவு தான் சேர்க்குறேன். இது சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டு இறக்கிக்கோங்க. இந்த மாதிரி அடுப்பில் வச்சுட்டு நல்லா கிளறி இறக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கட்டி இல்லாமல் நல்லா கிளறியாச்சு. இப்போ இந்த மாவை கிளறிட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறின பிறகு நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா ஆறிடுச்சு. இது கூட நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இது கூட ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம உருண்டையாக உருட்டி அதிரசம் மாதிரி ஓட்டை போட்டு தட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வெடிப்பு விழாமல் உருட்டிட்டு அதில் நல்லா தட்டி ஓட்டை போட்டு வச்சுக்கோங்க. நம்ம இப்படி எல்லாத்தையும் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக அடுப்பில் போட்டு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ ஸ்டவ்வில் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம்தான் ஆகும். அதுக்குள்ளேயே இதை நம்ம தாராளமாக செஞ்சிடலாம். ரொம்ப சுலபமானதும் கூட, பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ அதிரசம் நல்லா கலர் மாறி வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். சுவையான இன்ஸ்டன்ட் அதிரசம் ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதோடு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.